Palacode வச்சு ஆரம்பிக்கலாம். பாலக்கோடு வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிடலாம். இது 2001 தொடர்ந்து இங்கே அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ட்ரெடிஷ்னல் ஏடிஎம்கே சீட் தான். ஏடிஎம்கே தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கு. திமுக இரண்டே முறை தான் 71 96ல தான் ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் திமுக வெற்றி பெறவே இல்லை. இப்போ நீங்க கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த PK Murugan என்ற வேட்பாளர் வந்து அவர் வந்து ஒரு எஃபர்ட்டை போட்டிருக்கார். அவர் வந்து 35% 2021ல நான் 40% கிட்ட வாங்கினாரு. பட் ஆனாலும் KP Anbazhagan செல்வாக்கு கொஞ்சம் இங்கே லோக்கல் நல்லா இருக்கிறதால அவர் இங்கே ஜெயிச்சிருக்காரு, கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்காரு.
ம்.
2011 பார்த்தா 60% ஓட்டு ஜெயிக்கிறாரு. 16ல அந்த மும்முனை போட்டின்றதால 40%, 21ல பாமக கூட்டணி இருக்கும் 54%ன்ற போது இந்த KP Anbazhagan வந்து இங்கே உறுதியாக வெற்றி பெற மாதிரி தான் தெரியுது. 21லயும் அவர் தான் ஜெயிப்பார்.
ம்.
இந்த மாதிரி போலரைஸ்டு டிஸ்ட்ரிக்ஸ் நாம் தமிழர் தவெக பண்ற ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸஸ்க்கு வந்து பெருசாக இருக்குது.
நிச்சயம்.
இவர் ஜெயிக்கணுமா ஜெயிக்கக்கூடாதுன்ற ஓட்டு போடும்போது மாற்று கட்சிக்கு வாய்ப்பு ரொம்ப இல்லை. இப்போ அதனால தான் இப்போ நாம் தமிழர் ஓட்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 16ல 503 ஓட்டு தான் எடுத்திருக்காங்க. 21ல 7000 ஓட்டு, 24ல 10,000 ஓட்டு. ஸோ இதுக்கு மேலே பெருசாக அவங்களால இங்கே அச்சீவ் பண்ண முடியல. இப்போ 2024 கிட்ட பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் மணி அவர் வந்து 32% எடுத்திருக்காரு.
ம்.
அதிமுக PM candidate எல்லாம் கண்டஸ்ட் பண்ணாரு, 24% எடுத்தாரு. 30% பாமகலேருந்து சௌமியா அன்புமணி போட்டுருக்காங்க, 30% எடுத்தாங்க. நாம் தமிழர் அதே 5%. அவங்க நாம் தமிழர் வந்து 21 எடுத்தவிட ஒரு 2% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
மேபி அந்த ஓட்டு இங்கே சௌமியா அன்புமணி வந்து வந்திருக்க வேண்டிய ஓட்டு தான். பட் அவங்க கொஞ்சம் ஸ்பிளிட் ஆகி நாம் தமிழர் அவங்க சௌமியா அன்புமணி ஜெயிச்சிருக்கிறது நாம் தமிழர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஈவனாக இருக்கு. இதுல வந்து KP Anbazhagan இருக்கும்போது 30% ஓட்டுறதுக்கு அப்போ கண்டிப்பாக மேக்சிமம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும்.
ம்.
அதுலேயே அவருக்கு 50% வந்துடும். ஸோ KP Anbazhagan வந்து இங்கே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கு. அவர் தான் வெற்றி பெறுவார்.
ஆனா பாமக வந்து கூட்டணி எங்க போறாங்கன்றதை பொறுத்தும் களம் மாறலாம்.
அதுவும் ஒரு பெரிய ஃபேக்டரா ப்ளே பண்ணும். பட் பாமக திமுக அணியில சேர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்படியே வந்து பாமக தனிச்சு வேற ஏதாவது அணியில சேர்ந்து ஒர்க் பண்ணாலும் பட் இந்த பார்வை வந்து அதிமுக ஏதோ ஒரு ரூபத்தில் சேர்ந்துருவாங்க.
ம்.
வேற அணியில சேர்ந்தாலும் ஒரு மும்முனை போட்டினா கூட இங்க வந்து KP Anbazhagan வந்து ஜெயிச்சிருவார்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த 24 30ல வந்து அவர், ஏன்னா அந்த 32லயும் அந்த 24 டேட்டா வச்சு பார்க்கும்போது அந்த 32%லயும் அவரோட டென்ட் ஏற்படுத்த முடியும், 30%லயும் டென்ட் ஏற்படுத்த முடியுன்ற போது KP Anbazhagan வந்து இங்க கம்ஃபர்டபுளா தான் இருக்காரு.
ம். ம்.
டெனி காஸ்ட் ஜெயிச்சிருக்காரு,
அப்ப பாலக்கோடு வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா
உறுதியா வெற்றி பெற கொடுத்து.